இந்த கதையை கேட்டாலே செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும்னு விஷ்ணு பகவான் கருடாழ்வாருக்கு கருட புராணத்துல சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மனிதரா பிறந்த எல்லோருக்குமே பிறப்பு மாதிரியே இறப்பும் தெரியும். அதுவரை சுய நினைவோடு ஓடி ஆடி நடமாடிக்கிட்டு இருந்த உடல் மரணம்னு ஒண்ணு நடந்ததோ எந்த சலனமும் இல்லாம நொடி பொழுதுல உணர்விழந்து உயிரிழக்கும். அதுவரை உடலோடு இருந்த உயிர் இறப்புக்கு பின்னாடி எங்க போகுது, அந்த உயிருக்கு என்ன ஆகுது, என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருந்திருக்கும். இந்த கேள்விக்கான பதில விஷ்ணு பகவான் கருடாழ்வாருக்கு கருட புராணத்துல சொல்லியிருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கலாம். கருடாழ்வார் விஷ்ணு பகவானை நோக்கி, ஐயனே, இறந்த பின் உயிருக்கு என்ன நடக்கிறது, அவ்வுயிர் எங்கே செல்கிறது, அது செல்லும் வழி எப்படி இருக்கும்னு தன்னோட சந்தேகத்தை கேட்க எல்லாம் உணர்ந்த ஸ்ரீமன் நாராயணன், கருடா, உலகத்தின் நன்மைக்காக நான் உனக்கு அவ் ரகசியத்தை சொல்கிறேன், கவனமாக கேள்னு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதன்படி பூமியில இருந்து 86,000 காத தூரங்களுக்கு தள்ளி இருக்கிறது யமலோகம். யம தர்மராஜன்கிற கூற்றுவன் தான் அந்த யமலோகத்தோட தலைவன். மனிதர்களோட ஆயுட்காலம் முடிந்ததோ உயிரை பறிக்க யமதர்மன் தன்னோட தூதுவர்களை அனுப்பி வைப்பாரு. அந்த தூதுவர்கள் பார்க்கவே படு பயங்கரமா அண்டி நடுங்கக்கூடிய தோற்றத்துல கருநிற உடைய நெஞ்சு பாசக்கயிறு முசலம் மாதிரியான ஆயுதங்களை வச்சிருப்பாங்க. யமதர்மராஜாவோட உத்தரவுப்படி ஒருவரோட உயிரை கொண்டு செல்றதற்காக 3 யம கிங்கரர்கள், அதாவது 3 யம தூதுவர்கள் வருவாங்க. அவங்க அன்னன்னைக்கு யார் யாருடைய ஆயுள் முடியுதோ அவங்கள தங்களோட பாச கயிற்றால கட்டி உயிரை கொண்டு போவாங்க. அப்படி யம கிங்கரர்களால கொண்டு செல்லப்படுற உயிர் வான் சரீரம், அதாவது ஆவி வடிவத்துல இருக்கும். அந்த உயிரை யம தர்மராஜன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி, தர்மராஜனி, தங்கள் உத்தரவுப்படியே உயிரை கொண்டு வந்து விட்டோம்னு சொல்வாங்க. யம தர்மராஜன் அந்த ஆவி வடிவ உயிரை பார்த்துட்டு மீண்டும் அந்த உயிரை பூமிக்கு அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கே அனுப்புங்கள், 12 நாட்கள் கழித்து முறைப்படி மீண்டும் என் முன்னே கொண்டு வரும்படி உத்தரவிடுவாரு. யம கிங்கரர்களோ அப்படியே செயல்படுவாங்க. ஆவி வடிவ உயிர் மறுபடியும் தன் வீட்டுக்கே வந்து தனக்கு நடக்கிற ஈமச் சடங்குகளையும் தன் உறவினர்கள் அழுவதையும் எதுவும் செய்ய முடியாம நின்னு பார்க்கும். அப்புறம் சுடுகாட்டுல தன்னோட ஸ்தூல உடல், அதாவது உயிர் இல்லாத உடல் எரிக்கப்படுறத 10 அடி முழ உயரத்துல இருந்து பார்க்கும். வாழும்போது நல்லது செஞ்ச உயிராயிருந்தா உடல் எரிக்கப்படுறத பார்த்து மகிழ்ச்சியும், அறநெறி தவறிய உயிராயிருந்தா தன் உடல் எரியும் போது வருந்தியும் புலம்பும். ஆவி வடிவ உயிர் கன பொழுதுல இப்படி 86,000 காத தூரங்களை கடந்து யமலோகம் போயிட்டு திரும்பி வந்ததுனால பசி தாகத்தோட தன் உடல் எரிந்த பிறகு தான் வாழ்ந்த வீட்டி முன்னாடி போய் கதறி அழு. அப்போ அந்த வீட்டு மனிதர்கள் அவருக்கு முதல் 12 நாட்கள் படைக்கிற பிண்டம் தான் அந்த ஜீவனுக்கு உணவா அமையும். அப்படி அவங்க படைக்கிற முதல் நாள் பிண்டத்துல அந்த ஆவி வடிவ உயிருக்கு சிரசும், அதாவது தலையும், இரண்டாவது நாள் பிண்டத்தால கழுத்தும் தோளும் உண்டாகும். இப்படியே மூன்றாம் நாள் மார்பும், நான்காம் நாள் வயிறும், ஐந்தாம் நாள் தொப்புள் பகுதியும், ஆறாம் நாள் புட்ட பகுதியும், ஏழாம் நாள் பிறப்புறுப்பும், எட்டாம் நாள் பிண்டத்தால தொடைகளும், ஒன்பதாம் நாள் பிண்டத்தால கால்களும், 10ஆம் நாள் சரீரம் முழுவதுமே தோன்றும். பின்ன சரீரம் அடைஞ்ச உயிர் 11, 12வது நாட்கள்ல தன் குடும்பத்தோட தங்கி இருக்கும். 13ஆம் நாள் யமதூதர்கள் மறுபடியும் யமதர்மராஜாவோட உத்தரவுப்படி பிண்ட சரீரம் அடைஞ்ச உயிரை பாச கயிற்றால கட்டி யமலோகத்துக்கு கொண்டு போவாங்க. ஆனா இந்த முறை பயணம் போன தடவை மாதிரி கன பொழுதுல நடக்காது. மாறா உயிர் ஒரு நாளைக்கு 247 காத தூரம் கால்நடையாவே பயணம் செய்யும். அந்த பயணத்தை இரவு பகல் தொடர்ந்து ஓய்வில்லாம உயிர் மேற்கொள்ளும். அப்போ உயிருக்கு பசியும் தாகமும் தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். உயிர் செஞ்ச பாவ புண்ணியங்கள் மட்டுமே அவ ஜீவனை தொடர்ந்து வரும். அந்த சமயத்துல உயிர் தான் செஞ்ச பாவங்களை நினைச்சு வருந்தும். அந்த பயணத்தோட முடிவுல உயிர் வைவஸ்வத பட்டினம்ங்கிற நகரத்துக்கு போகும். அங்க வாழுற மிருகங்கள் பார்க்கவே கொடூரமா அச்சுறுத்தக்கூடிய வகையில இருக்கும். அங்க குடிக்க தகுந்த தண்ணியே கிடைக்காது. ரொம்ப வெப்பத்தோட இருக்கிற கொதிநீரே அந்த நகரம் முழுவதும் சூழ்ந்திருக்கும். மழை கார்மேகங்கள் நிறையவே இருந்தாலுமே அதுல இருந்து வர்ற நீர் ரத்த நிறத்திலேயே இருக்கும். பிண்ட சரீரம் அடைஞ்ச உயிரானது இந்த நகரத்துல தாகம் அதிகமாயிருக்கிறதே, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையா, இது எந்த ஊர்னு புலம்பிக்கிட்டே வரும். ஸ்தூல உடலோட வாழ்ந்த காலத்திலேயே தெய்வ சிந்தனைகள் ஏதும் இல்லாமலையும் நல்ல எண்ணங்கள் இல்லாமலையும் பெரியவங்களை மதிக்காம போயிட்டோமே, கோயில் குளம்னு போகாம தேவையில்லாததை செஞ்சு காலத்தை கழிச்சேனே, பெண்களை தவறான கண்ணோட்டத்துல பார்த்தேனே, பணம் பணம்னு அலைஞ்சு.